Hello friends, welcome back to R P J P vlogs. இன்றைக்கான வீடியோ லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். ஒன் பாட் ரைஸ், குக்கர் புளி சாதம் பார்க்க போகிறோம். அது கூடவே எண்ணெய் கத்திரிக்காயும் சேர்த்து வச்சுருக்கேன். ரெண்டு வந்து ஒரே வீடியோவில் காட்டியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈஸியான ரெசிபி. ஒன்றரை கப் அளவுக்கு அரிசியை ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊறட்டும். எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுருக்கேன். இது வந்து அரை மணி நேரம் ஊறட்டும். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். ட்ரையாகவே ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே பத்து மிளகு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் எள், வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்க்கணும். அப்போ தான் வந்து புளி சாதம் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுப்பட்டு வரணும். முக்கால்வாசி வறுப்பட்டு வந்ததும் மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. வர மிளகாய் இதையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மட்டும் வறுபட்டால் போதும். சூடானா மட்டும் போதும். டக்குன்னு வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது கத்திரிக்காய் வறுவலுக்கு ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் சேர்த்துக்கலாம். கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு ஏழு வெந்தயம் இருக்கும். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் ஃபுல்லாக வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக சாப் பண்ணிவிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் வறுவலுக்கு கத்திரிக்காய் சின்ன சின்னதாக எடுத்திருக்கேன். பச்சை கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சின்னதாக இருந்தால் நல்லா பிஞ்சாக இருக்கும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் ஃப்ரை பேனில் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். அதுக்காக நீங்கள் எந்த சைஸில் கட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டைம் எக்ஸ்ட்ரா ஆகும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காயில் இருக்க தண்ணியோடையே இது வந்து ஆட் ஆயிரும். இந்த டயத்தில் சேர்த்தா தான் கல்லுப்பு சேர்க்க முடியும். இதுக்கடுத்து சேர்க்குறது அப்படின்னா நீங்கள் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கிளறி கொடுத்துக்கணும். இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கிளறி கொடுத்துக்கிறேன். மஞ்சத்தூள் காயை பசுமையாகவே வச்சுருக்கோம். அதுக்காக கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமா ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணிடணும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு மூடி அப்பப்போ வந்து கிண்டி கொடுக்கணும். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துலேயே வந்து பாதி அளவுக்கு வெந்துடும்.
இடையில இடையில இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடிக்கிறேன். மூடி போட்டு மூடும்போது டக்குன்னு வெந்துடும். கத்திரிக்காய் வேகிற நேரத்துக்குள்ளே வறுத்து வச்சுருக்க பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் கொடுத்து ட்ரையாகவே அரைச்சிட்டு வந்துக்கிறேன். நல்லா ஃபைனாக ஓரளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் புளி சாதத்துக்கு. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், அதுக்காக. ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக இருக்குன்னு நீங்கள் தோணுச்சு அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அங்கங்கே கடிப்படும் போது டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக. பொன்னிறமாக வறுப்பட்டு வந்ததும் கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை அரை மணி நேரமாக ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நல்லா கொதித்து இதோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இதுக்குள்ளே முக்கால்வாசி அளவுக்கு வெந்ததும் நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் எண்ணெயிலே வதங்கும் போது பச்சை வாசனையெல்லாம் போய் கரெக்டாக வந்து அந்த கலரும் வந்து வந்துடும். இன்னும் நீங்கள் கலர் ரிச்சாக வேணும் அப்படின்னா இது கூட வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு விட்டுடலாம். இப்போது நல்லா கொதித்து வந்துருச்சு புளி. பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இது கூட வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். மூணு டம்ளர் ஊற்றிக்கிறேன். எப்போவும் சாப்பாட்டுக்கு நீங்கள் எப்படி தண்ணி வைப்பீங்களோ அதே மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. நார்மலாக செய்கிற புளி சாதத்தை விட இது நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கிறேன். இது அரை மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதை இதில் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரட்டும். இது தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நல்லா கொதித்து வரட்டும். இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காயெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு தனித்தனியாக வந்துருச்சு. நல்லாவே ரோஸ்ட் ஆயிருச்சு. எண்ணெய் இல்லாமல் கத்திரிக்காயை மட்டும் நான் பிரித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எண்ணெயோடு சேர்த்து எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கத்திரிக்காய் வறுவல் டக்குன்னு தயாராகிடுச்சு. அடிக்கனமான பாத்திரமாக இருந்தால் நமக்கு வந்து வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிம்லேயே வச்சு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தயாராகிடுச்சு. இப்போது நான் புளிக்கரைசல் நல்லா கொதித்து வந்ததும் அரிசியோடு சேர்த்து அரைச்சி வச்சுருக்க அந்த பவுடரை நான் இது கூட வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் ரெண்டையும் இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னா, எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் மிளகாத்தூள் கூட வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி மூணு விசில் விட்டுக்கிறேன். நீங்கள் எப்பவும் சாதத்துக்கு எத்தனை விசில் விடுவீங்களோ அந்த விசில் விட்டால் போதும். நான் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். பச்சரிசியில் கூட வந்து இது செய்யலாம். எதில் செஞ்சாலும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மூணு விசில் விட்டு நேச்சுரலாக கூலாகி வந்ததும் ஓப்பன் பண்ணிக்கிறேன். சூப்பராக தயாராகி வந்துருச்சு. ஒரு தடவை கிளறி கொடுத்துக்கலாம். கத்திரிக்காயெல்லாம் வெட்டி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இதை ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு பத்து நிமிஷத்துக்குள்ளே ஆயிடுச்சு. அவ்வளோதான், அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம லன்ச் மெனுவே வந்து தயாராகிடும். இது கூட வேணும் அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரு கடாயில் நெய் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கடலை பருப்பு சேர்த்துருக்கேன், வேர்க்கடலை. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். இது வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இன்னும் கொஞ்சம் வந்து ரிச்சாக இருக்கும். அதுக்காக நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இது கூட வந்து பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு தடவை கிளறி விட்டோன்னே வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பச்சையாக இருக்கும்போது கருவேப்பிலை வந்து புளி சாதத்துக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக ஒரு தடவை கிளறி கொடுத்துட்டு அப்படியே நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். சூப்பராக தயாராகிடுச்சு குக்கர் புளி சாதம். நார்மலாக செய்கிற புளி சாதத்தை விட இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை கிளறி கொடுத்துட்டு ஆற வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லன்ச் பாக்ஸ்க்கு ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறவங்களா இருந்தால் ஒன் பாட் ரைஸ் ஈஸியாக இருக்கும். டக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் இது ஈஸியாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புளி சாதம் இது கூடவே வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் செம்மையான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கத்திரிக்காய் வறுவல் எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சூட்டபுளாக இருக்கும். ஃப்ரூட்டுக்காக இன்றைக்கி ஆப்பிள் வச்சுருக்கேன். இது கூடவே வந்து ஊறுகாய் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், லன்ச் மெனு டக்குன்னு தயாராகிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.